இந்த மந்திர கலையை பொறுத்தவரையில் நல்ல காரியங்கள் செய்தாலும் சரி, கெட்ட காரியங்கள் செய்தாலும் சரி, இரு வீரிய நிலைகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள காப்பு மந்திரம் பயன்படும். முதலில் காப்பு மந்திரம் 9 முறை சொல்லிய பிறகு கையில் சிறிது விபூதியை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு திசையை நோக்கி மந்திரம் ஒரு முறை ஜெபித்து அந்த திசையை பார்த்து ஊதிவிட வேண்டும் விபூதியை. இதுபோல் 4 திசைகளும் செய்த பின்பு திசை கட்டு மந்திரம் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது உடல் கட்டு மந்திரம் ஜெபித்த பிறகு சித்தி செய்த பிரணபிரதிஷ்டை மந்திரத்தை 27 முறை கூற வேண்டும். பிறகு பிரணபிரதிஷ்டை சக்கரத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். அடுத்தது நாம் பூஜை செய்ய வேண்டிய மூல மந்திரத்திற்கு மந்திர சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். பிறகு நாம் பூஜையை மேற்கொண்டால் அது முழுமையாக வேலை செய்யும். அதே போல் அடுத்தவர்களுக்காக பூஜை செய்வதாக இருந்தால் பூஜையை முடித்த பிறகு அவர்களிடம் பூஜை பொருட்களை ஒப்படைக்கும் போது காப்பு மந்திரம் 9 முறை உச்சாடனம் செய்த பிறகு கொடுக்க வேண்டும். இதனால் எதிர்வினைகள் நம்மை தாக்காது. இந்த மந்திரத்தில் 3வது லைனில் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். குலதெய்வத்தின் பெயர் தெரியாதவர்கள் இப்படியே சொல்லுங்கள், போதுமானது. இப்போது அதற்கான காப்பு மந்திரத்தை பார்ப்போம். நன்றி.